அடுத்தவங்களுக்காக ஈர்ப்பு விதி யூஸ் பண்ணலாமா? அப்படி யூஸ் பண்ணா அது நடக்குமான்னு ஒரு கேள்வி இருக்கும்ல உங்களுக்குள்ள. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தவங்களுக்காக, ஐ மீன் உங்கள் குழந்தையா இருக்கலாம், உங்கள் ஹஸ்பண்ட், ஒய்ஃப், உங்கள் கூட பிறந்தவங்க, இப்படி எந்த ரிலேஷன்ஷிப்பாக வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்காக ஸ்டடீஸோ ஜாபோ ஆர் ஹெல்த்தோ ஏதோ ஒருக்காக நீங்கள் manifest பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அல்லது உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சனை லைஃப்குள்ளே கொண்டு வர ஜேர்னியாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு law of attraction பற்றி எதுவுமே தெரியாமல் கூட இருக்கட்டும், அவங்களுக்காக நம்ம manifest பண்ணலாம். அப்படி பண்ணுற manifestation கண்டிப்பாக நடக்கும். Hey guys, நான் உங்கள் பிரியா. அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் ஒன் மோர் திங், எப்படி manifest பண்ணால் சீக்கிரம் நடக்கும்னு என்னோட டிப்பும் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, இவ்வளோ நாள் நமக்காக manifest பண்ணோம். law of attraction use பண்ணி நம்ம லைஃப்க்கு தேவையான ஒன்றை அடையணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும் அண்ட் பாசிட்டிவாக திங்க் பண்ணணும்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போது அடுத்தவங்களுக்காக பண்ணுறோம், அப்போது அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அவங்க என்ன மனநிலைமையில இருக்காங்கங்கிறது இதில் ரொம்ப முக்கியமான ஒன்று. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பற்றி நம்ம அப்புறமா பேசிக்கலாம். இப்போது நீங்கள் உங்கள் சிஸ்டரோட மேரேஜுக்காக manifest பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுப்போம். அவங்களுக்கு universe பற்றி எதுவுமே தெரியாது அண்ட் law of attraction பற்றியும் எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு டெக்னிக்கை அவங்களோட மேரேஜுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்க ஒரு பாசிட்டிவான கேரக்டர், ஒரு நார்மலான கேரக்டர். அவங்க லைஃப்பை எந்த மாதிரி ஒரு டிப்ரெஷனோ ஒரு கவலையோ இல்லாமல் ஒரு ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுற ஒரு நார்மலான ஸ்டேஜில் இருக்கவங்க அப்படின்னா நீங்கள் manifest பண்ணுற விஷயம் ரொம்ப குயிக்காக நடக்கும். இதுவே அவங்க ஒரு நெகட்டிவான பீப்புளாக இருக்காங்க, ஐ மீன் எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, நிறைய பேருக்கு மேரேஜ் நடந்துகிட்ருக்கு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னு இந்த மாதிரி மைண்ட் செட்டோடு இருக்காங்க அப்படின்னா, எப்போவுமே கவலையாக ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இது வந்து நடக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். பட் நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட நெகட்டிவிட்டியை அப்படியே உடச்சிட்டு அவங்க பாசிட்டிவாக சேஞ்ச் ஆகுவாங்க. உங்களோட தாட்ஸ் அவங்களுக்கு அப்படியே பாசிட்டிவாக பாஸ் ஆகும். நீங்கள் manifest பண்ணுற விஷயம் ரொம்ப குயிக்காக நடக்கும். இப்போது அவங்களுக்காக நீங்கள் ஒரு விஸ்வலைசேஷனோ ஆர் ஸ்கிரிப்டிங் ஏதோ ஒன்று, நான் எக்ஸாம்பிளுக்கு விஸ்வலைசேஷன் வச்சு சொல்கிறேன். அவங்களோட மேரேஜ் நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் விஸ்வலைஸ் பண்ணுறீங்க. எப்படி விஸ்வலைஸ் பண்ணணும்னா, அவங்க தான் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி சொல்கிற மாதிரி நீங்கள் விஸ்வலைஸ் பண்ணணும்.
ஏன்னா அப்போ தான் அவங்களோட தாட், அவங்க நெகட்டிவாகவே இருந்தாலும் பாசிட்டிவாக சேஞ்ச் ஆகும். நீங்கள் பண்ணுற manifestation ரொம்ப குயிக்காக வேலை செய்யும். அவங்களோட மேரேஜ் ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். அதனால தான் இப்போ நீங்கள் எப்படி விசுவலைஸ் பண்ணணும் அப்படின்னா, அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, அவங்களுக்கு இந்த அலைன்ஸ் பிடிச்சிருக்குன்னு அவங்களே உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்க மேரேஜை ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, ஒவ்வொரு மொமெண்ட்ஸையும் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, அவங்க குரூம் கிட்ட ரொம்ப ஹாப்பியாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அவங்களே இந்த மாதிரியான விஷயத்த பண்ணுறாங்கன்னு உங்ககிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் விசுவலைஸ் பண்ணணும். அவங்க இந்த மாதிரி மொமெண்ட்ஸை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி நீங்கள் விசுவலைஸ் பண்ணி பார்க்கும்போது, அவங்க நெகட்டிவான பீப்புளாக இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு பாசிட்டிவிட்டி பாஸ் ஆகும். ஏன்னா அவங்க உங்கள் கூட இருக்கனால உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு அப்படியே போய் சேரும். நீங்கள் பண்ணுற manifestation ரொம்ப குயிக்காக வேலை செய்யும். ஸோ இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நான் எக்ஸாம்பிளுக்கு மேரேஜ் வச்சு சொன்னேன். இப்போது உங்களோட குழந்தைங்களோட ஸ்டடீஸ்க்கு வந்து நீங்கள் manifest பண்ணுறீங்க. உங்களோட குழந்தையோட ஸ்டடீஸ் வந்து நல்லா இருக்கணும், ஒரு ஹை ஸ்கோர் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா இதே மெத்தட் தான். அவங்க உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு முன்னாடி விட இப்போது எனக்கு படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் நிறைய மார்க், அவங்க நிறைய மார்க் வாங்கியிருக்கிற மாதிரி உங்ககிட்ட காட்டுற மாதிரி, நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி அவங்களே அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் விசுவலைஸ் பண்ணணும். இப்போது உங்கள் கூட இருக்க ஒரு பர்சனுக்கு ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், அது யாரும் எந்த ரிலேட்டிவ் வேணாலும் இருக்கலாம், உங்கள் கூட இருக்காங்க. அவங்கள நீங்கள் ஹீல் பண்ணணும், பரிபூர்ணமாக குணமாகி அவங்க வரணுன்ட்டு லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் manifest பண்ணுறீங்க. அவங்க அவங்களோட ஹெல்த்னால எந்த அளவுக்கு டிப்ரெஸ்டாக இருக்காங்க, அவங்களோட ஹெல்த்தோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு எப்போவுமே நம்மளுக்கு ஒருத்தவங்கள ஜட்ஜ் பண்ண முடியாது இல்லையா? நம்ம கூடவே இருந்தாலும் அவங்களோட மனநிலைமை எப்போ எப்படி மாறும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக அவங்க ரெக்கவர் ஆகி பரிபூர்ணமாக குணமாகி வருவாங்க. universe, நம்மளுக்கு universe பற்றி தெரியும். யூனிவர்ஸுங்கிறது நமக்குள்ளேயும் இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன திங்க் பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல அவங்கள நீங்கள் குணமாக்கணும் இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் தான் universe, நீங்கள் தான் அவங்கள குணமாக்குறீங்க, சரிங்களா? இப்போது கண்ணை மூடிட்டு நீங்கள் universe, உங்களுக்குள்ளே universe இருக்காங்க, மொத்தமாகவே நீங்கள் யூனிவர்ஸ்ன்னு திங்க் பண்ணிக்கோங்க. திங்க் பண்ணிவிட்டு அவங்க உங்க முன்னாடி இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பிளேஸில் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கோ, இப்போ கையை வச்சுக்கலாம், எக்ஸாம்பிளுக்கு கையை வச்சுக்கலாம். இப்போ நான் தான் universe, எனக்குள்ளே universe இருக்காங்க, நான் அவங்கள வந்து ஹீல் பண்ண போகிறேன், அவங்கள குணமாக்க போகிறேன். இப்போது நான் அந்த மாதிரி விஸ்வலைஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் கண்ணை மூடிட்டேன். நான் universe, நான் அதை முழுசாக ஃபீல் பண்ணுறேன். என் முன்னாடி அவங்க இருக்காங்க, அவங்க கையில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. அவங்க கையை நான் பரிபூர்ணமாக குணமாக்குறேன். அவங்க கையை நான் இப்போ டச் பண்ணி ஃபீல் பண்ணுறேன். எனக்குள்ளே இருக்க அந்த பிரபஞ்ச சக்தி அவங்கள கைக்கு சக்தியை கொடுக்குது. இப்போ நான் திங்க் பண்ணுறேன், அவங்களோட கை ரொம்ப பரிபூர்ணமாக குணமாயிடுச்சு, அவங்களோட கை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் உங்கள் கையிலேருந்து ஒரு சக்தி அந்த அவங்களோட கைக்கு போகிற மாதிரி நீங்கள் விஸ்வலைஸ் பண்ணி பார்க்கணும். விஸ்வலைஸ் பண்ணிவிட்டு அவங்களே அவங்களோட வாயால் உங்ககிட்ட எனக்கு சூப்பராக குணமாயிடுச்சு, நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், இப்போ என் கை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, என்னால் எல்லா வேலையும் செய்ய முடியுதுன்னு அவங்களே உங்ககிட்ட சொல்கிற மாதிரி, ரொம்ப ஹாப்பியாக சொல்கிற மாதிரி நீங்கள் விஸ்வலைஸ் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் விஸ்வலைஸ் பண்ணி பாருங்கள். குயிக்காக இந்த மெத்தட் வந்து அவங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா நம்ம தான் universe உன்ட்டு நம்ம அவங்களுக்கு ஒரு சக்தியை பாஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? அது அவங்க என்ன மாதிரி நெகட்டிவிட்டியில் இருந்திருந்தாலும் சரி, அவங்கள அப்படியே உங்களோட எனர்ஜி பாசிட்டிவாக மாற்றி உங்களோட ஆரா அவங்களுக்கு அப்படியே பாஸ் ஆகும். உங்ககிட்ட இருக்க பாசிட்டிவிட்டி அப்படியே ஃபுல்லாக அவங்களுக்கு போய் அவங்க பரிபூரணமாக குணமாகுவாங்க. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ நேரம் நம்ம கூட இருக்க ஒருத்தருக்காக நம்ம manifestation எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போது ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணணும், உங்கள் லைஃப்குள்ளே அவங்க வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் அவங்கள நீங்கள் மீட் பண்ணதில்லை, அவங்கக்கிட்ட நீங்கள் பேசினதில்லை, ஆனால் உங்களுக்கு அவங்கள பிடிக்கும். அவங்க உங்கள் லைஃப்குள்ளே வரணும்னு நீங்கள் திங்க் பண்ணி ஒரு manifestation பண்ணுறீங்க அப்படின்னா இது ஒர்க் ஆகாது. ஏன்னு சொல்கிறேன்னா, அவங்களுக்கு உங்களை யாருன்னே தெரியாது. ஒரு 2-3 தடவையாவது நீங்கள் மீட் பண்ணியிருக்கணும். அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கணும், அவங்களுக்கு உங்களை பிடிக்கணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இது ஒர்க் ஆகும், சரியா? இப்போது சம்திங் அவங்க கூட நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கிறீங்க, இப்போது அவங்க கூட டச் இல்லை, ஆனால் அவங்களுக்கும் உங்களை பிடிக்கும், உங்களுக்கும் அவங்கள பிடிக்கும். அவங்க மறுபடியும் உங்கள் லைஃப்குள்ளே வரணும்னு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இது நிச்சயமாக ஒர்க் ஆகும். எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போது சம்திங் ஏதோ உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு லாங் டிஸ்டன்ஸில் இருக்காங்க, நீங்கள் வேறு பிளேஸில் இருக்கீங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லி அவங்க உங்ககிட்ட பேசுகிற மாதிரி, அவங்க கூட நீங்கள் ஹாப்பியாக இருக்க மாதிரி நீங்கள் டெய்லி விஸ்வலைஸ் பண்ணி பார்க்கணும். ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நீங்களும் அவங்களும் மீட் பண்ணுறீங்க, பட் அவங்க நீங்கள் திங்க் பண்ண மாதிரி, நீங்கள் இமேஜின் பண்ண மாதிரி உங்ககிட்ட ஹாப்பியாக பேசலை, முன்னாடி மாதிரி ஏதோ ஒரு கோபமாக பேசுகிறாங்க அப்படின்னாலும் இது ரொம்ப சூப்பரான சைன் தான். இது வரைக்கும் அவங்கக்கிட்ட எந்த டச்சும் இல்லை, எதுவும் கிடையாது. பட் இப்போது நீங்கள் மீட் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, அவங்க உங்ககிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னா இது universe உங்களுக்கு கொடுக்குற சூப்பரான சைன். அவங்க கூட சீக்கிரமே நீங்கள் ஜாயின் ஆக போகிறீங்கன்னு அர்த்தம். நம்ம என்ன விஸ்வலைஸ் பண்ணோம், அவங்க கிட்ட பேசுகிற மாதிரி, அவங்கள மீட் பண்ணுற மாதிரி நீங்கள் விஸ்வலைஸ் பண்ணியிருக்கீங்க, அது நடந்திருக்கு இல்லையா? நீங்கள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இதை கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் நீங்கள் நினச்ச மாதிரி அவங்க கூட சேர முடியும். அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ணி உங்கள் லைஃப்குள்ளே இழுக்க முடியும். நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அதை கண்டினியூஸாக பண்ணணும். என்னடா நம்ம ஒரு விஷயம் பண்ணோம், ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணக்கூடாது. எப்பயுமே ஒரு manifestation பண்ணுறோம் அப்படின்னா நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கணும், நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். அண்ட் ஒரு 5 மினிட்ஸ் அவங்கள பற்றி பாசிட்டிவாக திங்க் பண்ணிவிட்டு வெளியே யாருக்கிட்ட பேசினாலும் அவன் இப்படி பண்ணான், அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்ட்டு அவங்கள பற்றி நெகட்டிவாகவே நீங்கள் பேசக்கூடாது. அப்போது அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே அவங்களுக்கு பாஸ் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? யாருக்கிட்ட எப்போ பேசினாலும் சரி அவங்கள பற்றி நீங்கள் ஒரு நல்ல அபிப்பிராயத்தோட ஒரு கான்வர்சேஷன் பண்ணணும். இல்லையா யார்கிட்டையும் பேசாதீங்க, சைலண்ட்டாக இருங்க. நீங்கள் திங்க் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்க முன்னாடி இருந்து அவங்கக்கிட்ட இருக்க குட் கேரக்டர், குட் திங்கிங்கை மட்டும் திங்க் பண்ணுங்கள். இல்லை அதை எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நோட்டில் டெய்லி ஒரு 10 கூட நீங்கள் எழுதிக்கலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக ஒர்க் ஆகும். இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட மறுபடியும் வந்து பார்க்குறேன். அன்டில்.